கனடாவில் பருவகால நோய்கள் தற்போது பரவ ஆரம்பித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது முந்தைய ஆண்டுகளை விட மோசமாக இருக்கும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். எச் த்ரீ என் டூ எனப்படும் இன்ஃபுளுவென்சா திரிபு மாற்றமடைகிறது. இது இந்த ஆண்டில் வழங்கப்படும் தடுப்பூசியின் செயற்திறனை குறைக்கும். இருப்பினும் தடுப்பூசி ஏனைய சில நோய் தாக்கங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பதால் தடுப்பூசி செலுத்திக் கொள்வதை மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். கனடாவில் காய்ச்சல் தொடர்பான வழக்குகள் ஏற்கனவே அதிகரித்துள்ளன. இந்த பருவ இன்ஃபுளுவென்சா தாக்கத்தினால் அறுபது வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் இங்கிலாந்து போன்ற பிற நாடுகளிலும் காய்ச்சல் வழக்குகள் அதிகரித்து வருகின்றன. காய்ச்சல், இருமல், தசைவலி, குளிர், சோர்வு, தலைவலி, தொண்டைவலி, பசியின்மை, மூக்கிலிருந்து நீர் வருதல், வயிற்றுப்போக்கு அல்லது வாந்தி போன்றவை இன்ஃபுளுவென்சா தாக்கத்தின் அறிகுறிகளாகும். இது நிமோனியா, மோசமான நாள்பட்ட நிலைமைகள் மற்றும் மரணம் போன்ற சிக்கல்களை ஏற்படுத்தலாம். குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளனர். அவர்கள் நெருக்கமாக கண்காணிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் ஆறு மாதங்கள் மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்துமாறு அதிகாரிகள் பரிந்துரைத்துள்ளனர். தடுப்பூசி செலுத்தப்படாத ஒன்பது வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இரண்டு டோஸ்களை பெற வேண்டும். ஏற்கனவே தடுப்பூசி செலுத்தப்பட்டவர்களுக்கு ஒன்று மட்டுமே தேவை என அறிவிக்கப்பட்டுள்ளது.